ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாசி மாதத்தினுடைய சிறப்புக்குரிய திருநாளாகிய மாசி மகத்தன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, மாசி மகத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த நாள் எவ்வளவு உயர்வான நாள், எந்தெந்த தெய்வங்களை எவ்வாறு இந்த நாள்ல நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவல்களை இந்த பதிவுல நாம மாசி மகத்தினுடைய சிறப்புகளோடு சிந்திக்கலாம். பொதுவாக நாம் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய உடலால் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கும் நம்முடைய பாவங்களை நீக்கி புண்ணியத்தை எடுத்துக்கொண்டு நாம் இறை வழிபாடு செய்வதற்கும் புனித நீராடல் அப்படிங்கிற ஒன்றை நம்முடைய பெரியோர்கள் நமக்கு அமைத்து கொடுத்தார்கள். சரி, நம்ம பாவங்களை எல்லாம் நாம அந்த நதியில விட்டுட்டு, ஆத்துல குளத்துல விட்டுட்டு நாம போய் இறைவனை வழிபாடு பண்றோம் புண்ணிய ஆத்மாவா. ஆனா அந்த பாவங்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நதிகள் எப்போது மீண்டும் புனிதமடைகின்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. ஒரு முறை நவ நதிகள் என்று சொல்லக்கூடிய கங்கை, யமுனை, கோதாவரி இதெல்லாம் பேசிக்கொண்டது. எல்லா மனிதர்களும் வந்து நம்மிடத்திலே நீராடுகிறார்கள். இந்த பாவங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அதற்காகத்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆனால் நம்மை நாம் புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டுமே. எப்படி நம்மை நாம் புனிதப்படுத்திக் கொள்வது? சரி, எல்லாருக்கும் நாயகனான சிவபெருமானிடத்திலேயே போய் கேட்கலாம் அப்படின்னு இந்த நதிகள் எல்லாம் சிவபெருமானிடத்திலே சென்று முறையிடுகின்றன. சிவபெருமான் சொல்கின்றார், உங்களை புனிதப்படுத்திக் கொள்ளுவதற்கு ஒரு நாள் நான் கொடுக்கின்றேன், அந்த நாளில் உங்களை நீங்கள் புனிதப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி அவர் கொடுத்த நாள் எது தெரியுமா? மாசி மாதத்திலே மக நட்சத்திரத்தோடு பௌர்ணமி கூடுகின்ற அந்த நாளில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் நீங்கள் எல்லோரும் நீராடினால் அங்கே உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் புனிதப்படுகின்றீர்கள், இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்து அனுப்பி வைத்தார். அப்படி நவநதிகளும் வந்து மகாமக குளத்தில் நீராடி தங்களை ஆண்டுதோறும் புனிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் எது என்று சொன்னால் அது இந்த மாசி மகத் திருநாள் தான். இதை பற்றி எத்தனையோ புராணங்கள் பேசியிருக்கின்றன. பெரிய புராணத்திலே மிக அழகாக இதை பற்றிய குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
பூமருவு கங்கை முதற் புனிதமாம் பெருந்தீர்த்தம் மாமகந்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில் தூமருவு மலர்க்கையார் தொழுது வலம் கொண்டு அணைந்து காமர்கெட நுதல் விழித்தார் கழல் பணிந்து கண்களித்தார்.
என பெரிய புராணம் இதனுடைய சிறப்பை விவரித்து பேசுகின்றது. அப்படி உயர்ந்த அற்புதமான அந்த மாசி மகத் திருநாள் அன்று கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குளத்திற்கு உள்ளேயே பல தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றது.
பல தீர்த்தங்களோடு சேர்த்து அன்றைக்கு இந்த நவ நதிகளும் அங்கே வந்து கூடுகின்றன. எதற்காக? தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்காக. அப்படி அவை தங்களை புனிதப்படுத்தி கொண்ட பிறகு நாம் அந்த குளத்தில் நீராடுகின்ற போது நவநதிகளில் நீராடிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும், அந்த நதிகள் பெற்ற புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். ஆக மிக உயர்ந்த நீராடல் அப்படின்னு சொன்னா அது இந்த மகாமக நீராடல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த நவ நதிகளும் என்ன அப்படிங்கிறதையும் நாம கொஞ்சம் பார்த்துருவோமா? கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு என்று சொல்லப்படுகின்ற இந்த 9 அற்புதமான நதிகளும் அங்கே ஒன்று கூடுகின்றது. இவை எல்லாம் காவிரியோடு சங்கமமாகி, காவிரியும் அந்த குளத்தில் சங்கமமாகி எல்லோருடைய பாவங்களையும் நீக்கி எல்லோரும் புனிதத்துவம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எங்கிருந்து கங்கை நதி காவிரியை தேடி நமக்கு இங்கே வருகிறது, அந்த குளத்தை தேடி அனைத்து நதிகளும் வருகிறது என்று சொன்னால் நாம் அந்த குளத்தை தேடி சென்று நீராடி அந்த பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பெரியோர்கள் மகாமகத்தின் அன்று இந்த குளத்தில் நீராடணும் அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த ஆண்டு நமக்கு வரக்கூடியது மாசி மகம், மகாமகம் அல்ல. மகாமகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. அது மிக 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 விசேஷமானது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய இந்த மகத்திற்கும் இப்பலன் உண்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நதிகள் வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் தங்களை புதுப்பித்துக் கொள்கின்றது. அதனால மகாமக குலத்திற்கு சென்று குளிப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் தவறாமல் அதை பயன்படுத்தி கொண்டு மகாமகத்தில் நீராடி எம்பெருமான வழிபாடு பண்ணி தங்களுடைய புண்ணிய நலன்களை மேலும் அதிகப்படுத்தி கொள்ளலாம். சரி, இந்த மகாமகம் குளத்துக்கு எங்களால போக முடியல, நாங்க இருக்கிற இடம் வேறு, நாங்க ரொம்ப தூரமா இருக்கிறோம், நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்கெல்லாம் இந்த மாசி மகத்தன்று எவ்வாறு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இது வெறும் இதற்காக மட்டும் உரிய நாள் அல்ல, எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு உரிய நாள். முதல்ல நான் முருகப்பெருமான் கிட்ட இருந்து ஆரம்பிக்கின்றேன். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த மாசி மகத்தன்று விரதமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணினா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது கிட்டும். பல பேருக்கும் கண் கண்ட மருந்தாக இந்த நாள் பயன்பட்டிருக்கிறது என்பது உண்மை. அதனால குழந்தை வேண்டுபவர்கள் இந்த மாசி மகத்தன்று காலையில் இருந்தே உபவாசமாக இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணி மாலையில விரதத்தை விட்டுட்டு நீங்க எளிமையான உணவுகள் எடுத்துக்கலாம், தர்மம் பண்ணலாம். இப்படியெல்லாம் இந்த மாசி மக திருநாள் அன்று விரதம் மேற்கொள்ளுவோருக்கு கண்டிப்பாக குழந்தை பேரு கிடைக்கும். அடுத்த அம்பாளை பத்தி பார்ப்போம். அம்பாள் தாட்சாயணியாக அவதரித்த நாளாக இந்த நாள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த நாள்ல அம்பாளை யார் ஒருவர் உள்ளன்போடு வணங்குகிறார்களோ அவர்கள் வீட்டுல இல்லற சண்டைகள் என்பதே இருக்காது. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்களால எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கோ சண்டை இல்லைங்க, ஆனா வேற யாராவது ஒருத்தரால எங்களுக்குள்ள சண்டை வருது அப்படின்னு பலர் எங்க வீட்டுல எப்பயுமே சண்டை தான், நான் ஒண்ணு சொல்லுவேன், அவர் ஒண்ணு சொல்லுவார், அவர் ஒண்ணு சொல்லுவார், நான் ஒண்ணு சொல்லுவேன், நிம்மதியா ஒரு நாள் கூட எங்களுக்கு கடந்ததே இல்லை அப்படின்னு இல்லறத்தில் ஏற்படக்கூடிய எவ்வகையான சச்சரவாக இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து கணவன் மனைவிக்குள்ளே உறவை மேம்படுத்தி கொள்ளுவதற்கான ஒரு நல்ல நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசி மகத் திருநாள் தான். அதனால இந்த மாசி மகத்தன்று காலையிலேயே எழுந்து அம்பாளுக்கு முடிஞ்சா குங்குமார்ச்சனை பண்ணி, இல்லைன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேல அம்பாளுக்கு குங்குமார்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை கணவர் கையால நாம இட்டுக்கலாம். அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அன்றாடம் நாம வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இல்லறத்துல ஏற்படக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அடுத்து நம்முடைய சிவபெருமான் பத்தி பார்ப்போம். சிவபெருமான் அந்த நவநதிகளுக்கு மட்டுமல்ல வருண பகவானுக்கும் வரம் கொடுத்த நாள் இந்த மகாமக திருநாள். வருண பகவானையும் நீ புனிதத்துவம் அடையக்கூடிய நாளாகவும், உன்னில் இன்று யாரெல்லாம் நீராடுகின்றார்களோ அவர்களுக்கு புனிதத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் விளங்கும் என்று வருண பகவானுக்கு வரம் கொடுத்த நாள். அதனால் மகாமக குளம் மட்டுமல்ல, புனித நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் நீராடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் இந்த மகாமகத்தன்று முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நீத்தார் கடனும் மிக சிறப்புக்குரியது. நாங்க அமாவாசைக்கு செய்யறோம், ஒவ்வொரு திதிக்கும் நாங்க தர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா கூட இந்த மகாமகத்தன்று நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நதிகள், குளங்கள், திருக்குளங்கள் எதுவாக இருந்தாலும் அங்க போய் நீராட முடிஞ்சுது அப்படின்னா நீராடிட்டு அங்கே சூரிய பகவானையும் நாம் வழிபாடு செய்துவிட்டு அப்படியே அந்த நதித்துறையிலேயே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணமும் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா ஏழேழு தலைமுறைகளுக்கும் ஏற்படக்கூடிய இந்த தர்ப்பணம் செய்யாமல் இல்ல பிதுர்க்கடன் செய்கிற போது அதுல வர்ற ஏதாவது சின்ன சின்ன தப்புகளுக்கு உண்டான பிராயச்சித்தமாக இந்த நாள் அப்படிங்கிறது கருதப்படுகின்றது. ஆக வருண பகவானுக்கு கொடுத்த வரத்தின்படி எல்லா நதித்துறைகளிலேயும் இந்த நாள் சிறப்பு பெற்றது. அதனால் தான் எல்லா கோயில்லையும் இந்த மாசி மகத்திற்கு தெப்போற்சவம் என்கின்ற ஒன்றை நம்முடைய பெரியோர்கள் வைத்தார்கள். நீங்க எந்த கோயிலா இருந்தாலும் பாருங்க, பெருமாள் கோவிலா இருந்தாலும், சிவன் கோவிலா இருந்தாலும், முருகன் கோவிலா இருந்தாலும், அம்பாளுடைய ஆலயமாக இருந்தாலும் இந்த மாசி மகத்திற்குத்தான் தெப்போற்சவம் என்பது மிக விமர்சையாக நடைபெறும். இறைவன் தெப்பத்தில், அதாவது தண்ணீர் நிறைந்த அந்த தெப்பத்திற்கு எழுந்தருளி அங்கே வந்து தன்னை வழிபாடு செய்யக்கூடிய அடியார்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடிய நாளாக இந்த தெப்போற்சவ திருநாள் அப்படிங்கிறது அமைந்திருக்கு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்க எல்லாம் புனித நதிகள்ல நீராடுங்க.
முன்னோர் கடன் செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு இருந்தா அதை செய்யுங்க. தெப்போற்சவம் நடக்குது அப்படின்னா அங்க போய் அந்த உற்சவத்துல கலந்து கொண்டு அந்த இறைவனை வழிபாடு செய்யலாம். அப்புறம் நாராயணருக்கு ரொம்ப விசேஷமான பூஜை சத்யநாராயணர் பூஜை. நான் ஏற்கனவே சத்யநாராயணர் பூஜையை பத்தியும் அதுல படிக்கக்கூடிய கதைகளை பத்தியுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை இந்த மாசி மகத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று செய்தோமே ஆனால் ரொம்ப விசேஷமானது. இந்த மாசி மகம் பெருமாளுக்கே ரொம்ப விசேஷமானது. மாலை நேரத்துல திருக்கோஷ்டியூர்ல எம்பெருமானை எல்லாரும் வழிபாடு பண்ணிட்டு விளக்கிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக நடத்தப்படுகிறது. நீங்க திருக்கோஷ்டியூர் போனீங்கன்னா மாலையில இல்ல காலையிலிருந்தே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த திருக்குளத்திலே எல்லாரும் தங்களுடைய பிரார்த்தனையை வேண்டிக் கொண்டு விளக்கு வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. தண்ணியில விளக்கிட்டு வழிபடுவது அப்படிங்கிறது இந்த அற்புதமான மக நட்சத்திரத்தின் அன்று சிறப்பான ஒன்று. திருக்கோஷ்டியூர் செல்ல முடிந்தவர்கள் அங்க போய் வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு அங்க போக முடியல அப்படின்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நதிகள், புனிதமான திருக்குளங்கள்ல மாலை நேரத்துல நம்ம போய் விளக்கேற்றி நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த மாசி மக திருநாள். ஆக பெருமாளுக்கும் விசேஷமானது இந்த மாசி மகம் அப்படிங்கிற ஒரு நாள். இப்ப நிறைய பேர் கேட்கலாம், நீங்க சொல்றதெல்லாம் சரிமா, ஆனா எங்களால எந்த நதிக்கும் போக முடியாது, எங்கேயும் போய் எங்களால விளக்கு வைக்க முடியாது, நாங்க எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னா, இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட, வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம். ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு, அது சில்வரா இருக்கக்கூடாது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், சுவாமியை வழிபாடு பண்ணும்போது எவர் சில்வர் பொருட்களை பயன்படுத்தாதீங்க அப்படி. ஒரு சின்னதா இருந்தா கூட செம்பு இல்லைன்னா மண் கலசம் கூட வைக்கலாம், ரொம்ப விசேஷமானது. அப்படி ஒரு கலசம் எடுத்துக்கிட்டு அது நிறைய புனிதமான நீர், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சாதாரண தண்ணீர் எடுத்துக்கோங்க. கங்கை தண்ணீர் இருக்குதுன்னா அதுல அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து கொண்ட அந்த நீரை சுவாமி முன்னாடி நாம வச்சு அதுல கொஞ்சமா மஞ்சள் பொடி, வாசன திரவிய பொடி இருந்தா போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு அதுல 2 மலர்களை போட்டு கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சரஸ்வதி, காவேரின்னு இப்ப நம்ம என்னென்ன நதிகள்லாம் பார்த்தோமோ இந்த நதிகள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தண்ணீரில நீங்கள் எழுந்தருளி, எங்களால உங்களை தேடி வர முடியல, அதனால இந்த தண்ணீரில் நீங்கள் எழுந்தருளி எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமானையும் வருண பகவானையும் புனித தீர்த்தங்களையும் நாம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சுவாமி முன்னாடி அந்த தீர்த்தத்தை வச்சுட்டு அதற்கு பிறகு இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நாம எல்லாருமே தலையில தெளிச்சுக்கலாம். கொஞ்சமா அதை நாம குடிச்சுக்கிறதுக்கும் கொடுக்கலாம். இல்லை இதை ஊத்தி குளிக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா குளிக்கலாம். ஏன்னா அது புனித தீர்த்தமாக அன்றைக்கு கருதப்படும். எந்த தண்ணீராக இருந்தாலும் இறைவனை பிரார்த்தனை பண்ணா அந்த தண்ணீர் அன்றைக்கு புனிதத்துவமாக மாறுகிறது. அதுதான் மாசி மகத்தினுடைய சிறப்பு.
வாய்ப்பில்லாதவங்க இப்படியும் செய்யலாம். எங்களுக்கு போய் தண்ணியில விளக்கு வைக்க முடியல, நாங்க வீட்டுல விளக்கு வைக்கலாமா அப்படின்னு போன முறையே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம வீட்டுல தண்ணியில பூ போட்டு வச்சிருக்கிறோம், இந்த உருளின்னு ஒண்ணு. அந்த உருளிக்குள்ள கூட நீங்க மிதக்கக்கூடிய மாதிரி இப்ப விளக்குகள்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி விளக்கிட்டு கூட மாலை நேரத்துல நம்ம தாராளமா வழிபாடு செய்யலாம். நமக்கு எது சௌகரியமோ, நம்மால் எது முடியுமோ அதை நாம் செய்து வழிபட்டால் இறைவன் நிச்சயமா ஏற்றுக்கொள்வார். நாங்க இப்படி கும்பிட்டா கடவுள் அதை ஏத்துக்குவாரா அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாம். வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போங்க, அங்க நடக்கிற தெப்போற்சவத்துல கலந்துக்கோங்க, இறைவனை உள்ளன்போடு வழிபாடு பண்ணுங்க. சரி, இந்த நாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்ப்போமா?
இந்த ஆண்டு 2025 நமக்கு மாசி மகம் என்னைக்கு வருது அப்படின்னா மார்ச் மாதம் 12ஆம் தேதி நமக்கு வருது. இதில் இந்த ஆண்டு மகம் நமக்கு முன்னாடி வந்துடுது, பௌர்ணமி நமக்கு 13ஆம் தேதி தான் வருது. அதனால் எப்போ கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு சிறிய குழப்பம் இருக்குது. முதல்ல எந்தெந்த நேரம் எப்போ வருதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். 12/3/2025 அதிகாலை 3:53 மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. 13/3/2025 அதிகாலை 5:09 வரை நமக்கு மக நட்சத்திரம் நிறைந்திருக்கிறது. நமக்கு இறைவன் வந்து அந்த புனித குளங்களில் தெப்ப உற்சவம் ஆடுகிற போது மக நட்சத்திரம் அவசியமானது அப்படிங்கிறதுனால அநேகமான கோவில்களில் 12ஆம் தேதியே மகம் நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக கும்பகோணத்தில் கூட அன்னைக்கு தான் 12ஆம் தேதி தான் தீர்த்தவாரி நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெறுகிறது. அதனால 12ஆம் தேதி மக நட்சத்திரம் நமக்கு அமையுது. இப்போ 13ஆம் தேதி நமக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது. எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 13/3/2025 காலை 11:40 நமக்கு ஆரம்பிச்சு 14/3/2025 பிற்பகல் 12:57 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த சத்தியநாராயணர் பூஜை செய்கிறவங்களுக்கு பௌர்ணமி நேரம் அவசியமானது. அவங்க 13/3/2025 மாலை சத்தியநாராயணர் பூஜையை செய்து கொள்ளலாம்.
தேதி பத்தி சொல்லியிருக்கேன், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். யாருக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அவர்கள் அந்தந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி தீர்த்து புண்ணியத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.